எந்த புருஷனும் நல்ல புருஷன் தான் கல்யாணம் நடக்கையிலே. அவன் நல்லதா வாழ்வதும் நாசமா போவதும் பொண்டாட்டி கையினிலே, பொண்டாட்டி கையினிலே. என்னத்த சொல்ல, எல்லா தலையெழுத்து. ஆயுள் ரேகை அடைஞ்சு போச்சு, லட்சுமி ரேகை தேஞ்சு போச்சு. என்னத்த சம்பாரிச்சு என்னத்த பண்ணி கடனை கட்டியே வாழ்க்கை போகுது. வாங்குற காசெல்லாம் இப்படித்தான் வலிச்சு நக்கிட்டு போயிடுது. இந்த வருஷம் கடன் வாங்கியாவது லவர்ஸ் டே கொண்டாடினோம். சொல்லவே இல்லை, உனக்கு லவர் இருக்கா? இல்ல இல்ல, லவ்வரை தான் கடன் வாங்கணும். இன்னும் 2 மாசம் இருக்கே, அதுக்குள்ள ஆரம்பிச்சிட்டாங்களா அவங்க? தல, பால் பாக்கெட் போல வந்திருக்கா. என்னது பால் பாக்கெட்டா? ஆமாம் தல. அடேய், நைட்டு புல்லா குலைச்சிட்டு இப்பதானே நான் தூங்க வந்தேன். கேட்ல ஒரு மஞ்ச பை தொங்க விட்டுருப்பாங்கடா, அதுல போட்டு போடா. பை இல்ல தல. பை இல்லைன்னா மேல தானே ஓனர் வீடு, போய் குடுத்துட்டு போடா. என் உசுரை ஏன்டா வாங்குறா, தூங்க விட்றா. அதான் என்ன தல, நீ நாளா இப்படி சொல்ற? என்னடா இது, நம்மளையே குறுகுறுன்னு பாக்குறாங்க. ஒருவேளை நம்மள சைட் அடிக்கிறாங்களோ? சரி சரி, ஒரு லைக்க போட்டு போங்க. லவ்வர்ஸ் டே வேற வருது, லவ் பண்ணலாம்னு ரொம்ப ஆசையாவும் இருக்குது. ஆனா நம்ம பொண்டாட்டிக்குன்னு நம்மள ஓட ஓட செருப்பாலே அடிச்சு கொன்றுவாளே. என்ன பண்ணலாம், ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. நீங்க மட்டும் இப்ப உடனே என் பேஜை ஃபாலோ பண்ணீங்கன்னு வைங்களேன், நான் சொல்ல போற எல்லா நல்ல விஷயமும் உடனே உங்க வாழ்க்கையில நடக்கும். ஜஸ்ட் பாஸ் மார்க் வாங்குற ஸ்கூல் பிள்ளைங்களா, இனிமேட்டு 100க்கு 100 வாங்குவீங்க. பிரேக்கப் ஃபேஸ்ல இருக்கிற லவ்வர்ஸா இருந்தீங்கன்னா மறுபடியும் பேட்சப் ஆகி ஒரே குதூகலமா இருப்பீங்க. டாம் அண்ட் ஜெரி போல தினமும் ஓயாம சண்டை போடுற புருஷன் பொண்டாட்டியா நீங்க எல்லா பிரச்சனையும் பனி போல விலகி செகண்ட் ஹனிமூனே பிளான் பண்ணுவீங்கன்னா பாருங்களா. நான் இவ்ளோ சொல்லியும் பேஜை மட்டும் ஃபாலோ பண்ணாம போனீங்க. காலையிலே அந்த கடன்காரன்ட்ட கால்ல விழுந்து கெஞ்சி கூத்தாடி எண்ணெய் போட்டு உருவி ஒரு கட்டு பீடியும் தீப்பெட்டியும் வாங்கிட்டு வந்தேன். வர்ற வழியில எங்க விழுந்துச்சுன்னு தெரியல. தீப்பெட்டி மட்டும்தான் இருக்கு. திருப்பி போய் கடன் கேட்போமா? அச்சோ, வந்தா வந்தா திட்டுவான். அதுக்கு தேடியே பார்த்தலாம். ஐயோ, நேராச்சே, மேஸ்திரி வேற திட்டுவானே ஆளை காணோம்னு. அச்சோ, இன்னைக்கும் பெட்டி ஈரமா இருக்கே. இன்னைக்கு உச்சா போயிட்டான் போல இருக்கு. நேற்று தான் எங்க அம்மா அடி பின்னி எடுத்துச்சு, மறுபடியும் இன்னைக்கும் உச்சா போயிட்டேனே. என்னடா வெளியில வேற சவுண்டா இருக்கு, சொந்தக்காரங்க வேற வந்திருக்காங்க போல இருக்கு. போச்சு, என்ற மானம் என்ற மரியாதை எல்லாம் என்னை காத்தோட காத்தா பறக்க போகுது. நான் ஒத்துக்கிறேன், என்னால உன்கிட்ட பேசாம இருக்க முடியல. ஆனா ஒண்ணு மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, ஒரு வாட்டி நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது முடிவு பண்றேன்னா கண்டிப்பா சொல்றேன், நான் திரும்ப உன் லைஃப்ல வரவே மாட்டேன்.
நாலு முறை திருமணம் தடைப்பட்டதால் இளைஞர் தூக்கிட்டு தற்கொலை. அட பாவி, நாலு தடவை உன்னை கடவுள் காப்பாத்தியும் அஞ்சாவது தடவை மெனக்கெட்டு செத்துருக்கான் பாரு. இந்த நியூஸ் எல்லாம் படிச்சா கக்கா எங்க வரும்? காக்கா கூட வராது. நமக்கு எதுக்கு? ராசி பலனை பார்ப்போம். நம்ம ராசி இல்லையோ, பலன் என்ன போட்டிருக்கு? விடாமுயற்சி. ஐயோ, யார் யா நீ? நான் தான் உன் மனசாட்சி. என்னது மனசாட்சியா? இது என்னடா கெட்டப்பு இவ்வளவு கேவலமா இருக்கு? நீ ஏன்டா இங்க வந்த? நீ ஏதோ யோசிச்சுட்டு இருந்த, அதான் நான் வந்தேன். நீ என்னடா ஃபீல் பண்ணி யோசிச்சுட்டு இருந்தா? அதுவா, ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தா பிரியாணியில பீஸ் இல்ல, அதான் ஃபீல் பண்ணி யோசிச்சுட்டு இருந்தேன். ஏன்டா பிரியாணியில பீஸ் இல்லைன்னு யோசிச்சுட்டு இருக்கியே, உன் லைஃப்ல பீஸே இல்லாம இருக்கே, அதை பத்தி என்னைக்காது? என்னடா அது, லவ்வர்ஸ் டேக்கு இன்னும் 4 நாள் தான் இருக்கு. இன்னும் யாரும் வந்து நம்மள்ட்ட இன்னும் ப்ரப்போஸ் பண்ணலையே. ஒருவேளை வழி தெரியாம எதுவும் தவிச்சுக்கிட்டு நிக்குதோ? இருக்கு இருக்கு. இல்ல இல்ல, ஊருக்குள்ள எவன் தேய்ச்சி விசாரிச்சிருக்கேன் எப்படி போகணும்னு. அவன் ஊருக்குள்ள வாழவே விட மாட்டாங்க. எப்படி வழி சொல்லி இருப்பாங்க? தப்பான அட்ரஸ் கொடுத்துட்டாங்க.